ஞாயிற்றுக்கிழமை பண்ண எமர்ஜென்சி ரெஸ்கியூ தாங்க இந்த ராஜபாளையம் டாகு. இவனுக்கு அடிபட்டிருக்கிறதா ஒரு பதினோரு மணிக்கு மேலே எங்களுக்கு ஃபோன் பண்ணாங்க. நாங்கள் அந்த அந்த டைமில் வெளியூரில் இருந்தாங்க. காலையில் தான் போயிருந்தோம். வெளியூரில் இருந்ததுனால எங்களால் உடனே வர முடியலனாலும் முடிஞ்ச அளவு ட்ரை பண்ணி மத்தியானத்துக்குள்ளேயே அந்த இடத்துக்கு ரீச் ஆகிட்டோங்க. இவனை வந்து ஒருத்தங்க எடுத்து வச்சுருக்காங்க. அவனுக்கு கட்டி வச்சு சாப்பாடும் போட்டிருக்காங்க. இவனை போய் பார்க்கும்போது இவனோட நிலைமை எப்படி இருந்துச்சுன்னா, அந்த வாயிலா ஜீவன்களோட அனுபவிக்கிற கொடுமைகள் நம்ம எத்தனையோ பார்த்து கேட்டு இது பண்ணியிருப்போம். இருந்தாலும் நேரில் இவனை பார்க்கும்போது உண்மையாகவே எங்களால் தாங்கவே முடியலங்க. அவ்வளோ ஒரு கஷ்டமான சூழ்நிலை. அவன் கழுத்தில் இருந்த அந்த புண்ணோட காயத்தை நீங்கள் பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஆழம், புழுவு ரெண்டு மூணு வச்சிருச்சு. அது மட்டும் இல்லைங்க, அவனுக்கு ஆக்சிடெண்ட் ஆனதில் அவனோட பின்னங் இடுப்பே உடஞ்சி பின்னங்கால் வந்து ஒரு காற்றுல ஆடுற நூல் மாதிரி ஆடிட்டு இருந்துச்சுங்க. அதுவும் அவனுக்கு இன்னொரு வலி. அதுவும் இல்லாமல் கழுத்தில் ஒரு பெரிய கட்டி ஒன்று இருந்துச்சுங்க. இவனை விட்டுட்டு போனவங்க அந்த ஒரு காரணத்தினால தான் விட்டுட்டு போயிருப்பாங்களோ நான் நினைக்கிறேங்க. அதுவும் இல்லாமல் இவனை ப்ராப்பராக மெயின்டைன் பண்ணலை போல் தெரியுதுங்க. அவன் ரெண்டு அவனோட கால் பார்த்தீங்களா, முன்னங்கால் ரெண்டுமே ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு ஷேப்பில் இருக்குது. அதுக்கு என்னென்னா, ராஜபாளையம் டாகை வளர்த்துறதுக்குன்னு சில வழிமுறைகள் இருக்குது. அவங்கள அப்படி வளர்த்துனாதான் அவங்க ரொம்ப ஹெல்த்தியாக ஹாப்பியாக வளருவாங்க. இவனை டைல்ஸ் எல்லாம் வச்சுருப்பாங்க போலங்க. இப்போது இவன் இவ்வளோ ஆசையாக வளர்த்துனாங்களா அப்படிங்கிறது டவுட்டு தாங்க. ஏன்னா இது ப்ரீடர் கையில் இருந்து வந்திருக்குமோ அப்படிங்கிற ஒரு சந்தேகம் எல்லாருக்குமே இருக்குங்க. ஏன்னா பியோர் ராஜபாளையம் ப்ரீடுங்க, நல்லா இருக்கான், பியோர், அவ்வளோ சூப்பராக இருக்காங்க, ரொம்ப ஃப்ரெண்ட்லி. அவனை பார்க்கும்போது என்ன சொல்கிறதுனே தெரியலங்க. நாங்கள் போய் பக்கத்தில் போய் அவனை டச் பண்ணுறோம், அவன் எங்களை அலோவ் பண்ணுறான், யாருன்னு தெரியல. ஆனால் அவங்க அவன் புரிஞ்சுக்கிட்டான், நாங்கள் அவனுக்கு உதவி செய்ய தான் வந்திருக்கோம் அப்படின்னு சொல்லி புரிஞ்சுக்கிட்டாங்க. அந்த வழியில் அவன் சினுங்கிட்டே படுத்துட்டு இருந்தான். அப்புறம் எங்களை பார்த்ததும் பக்கத்தில் வந்தான், எங்களை தொட விட்டான். உடனே நாங்கள் அன்னைக்கு லீவு, எல்லா ஹாஸ்பிட்டல்ஸும் பெரும்பாலும் கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் நாங்கள் இதெல்லாம் பார்க்கவே மாட்டோம், கிளினிக் எல்லாமே லீவுங்க. இருந்தாலும் நாங்கள் குன்னூரில் பேசி இதுக்காக தனியாக பெர்மிஷன் வாங்கி ரெண்டு மூணு பேர் ஹெல்ப் பண்ணாங்க. அவங்கக்கிட்ட ஹெல்ப் வாங்கி, நாங்கள் வர முடியாதுங்க, இன்றைக்கி லீவு, நீங்கள் முடிஞ்சால் கொண்டு வாங்க, நாங்கள் ஹெல்ப் பண்ணுறோம். அவனோட சுச்சுவேஷன் சொன்னதும் அவங்களும் ஹெல்ப் பண்ணுறதுக்கு ஓகே சொன்னாங்க. ஆனால் ஆறரை மணிக்குள்ளே வரணும் அப்படிங்கிறத சொல்லிட்டாங்க. நாங்கள் எங்கள் நேரமோ என்னென்னு தெரியல, விநாயகர் சதுர்த்தி பிஸி, அதுக்கப்புறம் ஊட்டிக்கு ஊட்டி அடிவாரத்தில் இருக்கிறனால அங்கே எப்போவுமே சாட்டர்டே சண்டே ரொம்பவுமே பிஸியான ஒரு ரோடுங்க. ஆட்டோவில் இவனை எடுத்துட்டு நாங்கள் எதுக்கும் ஏன்னா ரோட்டில் போகிறோன்னு சொல்லி ரோப்லேயே கட்டிட்டு வாயும் கட்டி தான் கொண்டு போனோம். இங்கேருந்து போகும்போதே அவனுக்கு சாப்பாடு கொடுத்துட்டோங்க. அஞ்சரை மணிக்கு கிளம்புனது ஆறரை மணிக்கு அங்கே போயிருக்கலாம். ஆனால் எங்கள் நேரமாக என்னன்னு தெரியல, நாங்கள் அங்கே போய் ரீச் ஆகும்போது எட்டே முக்கால் டைம். இருந்தாலும் அவங்க எங்களுக்கு ஹெல்ப் பண்ணாங்க, அவனை அட்மிஷனும் எடுத்துக்கிட்டாங்க.
இப்போ அந்த வாயிலா ஜீவனோட நிலைமை கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன். எவ்வளோ ஆசையாக வளர்க்குறோம். அது மேபி அது கேன்சர் கட்டியாக கூட இருக்கலாம். நம்ம வீட்டில் ஒரு பெட்டை வளர்க்குறோம்னா நம்ம குழந்தையா நினைக்கிறோமா இல்லையான்னு எனக்கு தெரியாது. ஆனால் அவங்களோட உலகமே நம்மளாக தான் இருப்போம். இப்போ நம்ம வீட்டில் ஒரு குழந்தைக்கு இந்த மாதிரி பிரச்சனைனா நம்ம விட்டுட்டு போயிடுவாங்களா, இல்லை பார்க்காம விட்டுருவோமா? அதே மாதிரி தான் அவங்க வாழ போகிறது கொஞ்ச நாள் தான். முடிஞ்ச அளவு அவங்கள வந்து நம்ம நல்லா பார்த்துக்கணுங்க. இந்த மாதிரி ஒரு கேவலமான ரீசனுக்காக அந்த அந்த ஒரு அன்பு ஜீவன், அது ராஜபாளையம்னா அக்ரெசிவாக இருக்கும், வேட்டை நாய் அப்படி இப்படின்னு நிறையா சொல்லுவாங்க செய்வாங்க. ஆனால் அந்த நாய் எங்களை யாருன்னு தெரியல. அந்த பொண்ணு கட்டி வச்சிருந்த பொண்ணு அவனுக்கு யாருன்னு தெரியாது. அவங்கள அலோவ் பண்ணியிருக்கான். அவங்க சாப்பாடு வைக்கும் போது அமைதியாக இருந்திருக்கான், சாப்பிட்ருக்கான். நாங்கள் போனால் எங்களை அலோவ் பண்ணான். அவ்வளோ அழகா ஆட்டோ கிட்ட வந்து ஆட்டோ வந்து நின்னோன்னா ஆட்டோவில் அவன் ஏறி அவனா அவனா ஏறி உட்காடுறாங்க. அவனுக்கு பின்னங்கால் ஒரு கால் வேலையே செய்யறதில்ல. அவன் ஏறக்கு ட்ரை பண்ணுறான், அவனால் முடியல. அவனுக்கு தெரிஞ்சிருச்சு நாங்கள் உதவி செய்ய தான் வந்திருக்கோன்னு. இந்த வாயிலா ஜீவன்களுக்கான அறிவை பாருங்களேன். நாங்கள் உதவி செய்வோம்னு தெரிஞ்சு எங்களை எதுவுமே சொல்லலை. அவன் ஒரு வாரத்துலேருந்து பத்து நாள் கண்டிப்பாக தெருவில் சுற்றிட்டு இருந்திருப்பாங்க. அவனோட மனசு எவ்வளோ வேதனைப்பட்டிருக்கும். ஒவ்வொருத்தர் போகும்போது, ஒவ்வொரு காரும் ஒவ்வொரு பைக்கும் போகும்போது நம்ம ஓனராக இருப்பாங்களோ, அவங்கள பாத்திர மாட்டோமோ, நம்ம வீட்டுக்கு போயிட மாட்டோமோ, அந்த குழந்தை எவ்வளோ ஏங்கியிருக்கும். தயவு செஞ்சு இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷனில் யாராக இருந்தாலும் ஏதாவது ட்ரஸ்ட்டுக்கோ இல்லை வேற எங்கேயாவது மூவ் பண்ணுறதுக்கு பாருங்கள். உங்களால் முடியல அப்படிங்கும்போது அதை மூவ் பண்ணுறதுக்கு பாருங்கள். ரோட்டில் விடுறது இதுக்கான தீர்வு கிடையாது. அந்த குழந்தை அனுபவிக்காத கஷ்டங்களே கிடையாது. அவ்வளோ அது உடம்புல பிரச்சனை. இப்போ அவன் ட்ரீட்மெண்ட்டில் இருக்கான். அவனுக்கு ஒரு டூ த்ரீ டேஸ் அப்சர்வேஷனில் வச்சு தான், ஏன்னா அவனுக்கு பிரச்சனை அந்த மாதிரி என்னன்னு சொல்லுவாங்க. கண்டிப்பாக அவனை பற்றி சொன்னதுமே அவனோட அப்டேட்டட் நான் உங்களுக்கு கொடுக்குற அப்டேட்ஸ் எல்லாமே நான் கொடுத்துட்றேன். தயவு செஞ்சு உங்கள் பெட்ஸையும் உங்கள் குழந்தைகள் மாதிரி நினச்சி வளர்த்துங்க. நன்றி.